கனமழை காரணமாக திருவாரூரில் சேதமடைந்த வீடுகள் மற்றும் உயிரிழந்த கால்நடைகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கக் கோரி விவசாயிகள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அழுகிய பயிர்களோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருவாரூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மணிகண்டன், சொல்லுங்க, தற்போது விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா. காவிரி டெல்டா பாசன மாவட்டங்களில் ஒன்று திருவாரூர் மாவட்டம். இம்மாவட்டத்தில் நடப்பு சம்பா சாகுபடியானது 3.50 லட்சம் ஏக்கர் பரப்புல செய்யிருக்காங்க விவசாயிகள். இப்பகுதியில் விவசாயம் தான் முக்கிய பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. விவசாயத்தை நம்பி லட்சக்கணக்கான விவசாயிகளும் விவசாய தொழிலாளர்களும் வாழ்ந்து வருகின்றனர். இத்தகைய சூழ்நிலை கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த கடும் மழையில் சுமார் 20,000 ஏக்கருக்கு மேல் உள்ள பயிர்கள் மழையில் நனைந்து வேர்கள் அழுகி மிகவும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளது. இப்பயிர்களை பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆனால் வேளாண் துறையோ மாவட்ட நிர்வாகமோ இதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் கடந்த சில நாட்களாக மன உளைச்சலுடன் இருந்து வந்தனர். இத்தகைய சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழக விவசாய நலச்சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் சேதுராமன் தலைமையில திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவருடைய பிரதான கோரிக்கை என்ன என்று கேட்டால், பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் அடுத்த கட்ட பயிர் சாகுபடிகளுக்கு எங்களுடைய பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு அரசு முன்னேற்றம் அளிக்கும் என்று அவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக மேலும் கடந்த ஆண்டு 23-24 ஆண்டிற்கான பயிர் காப்பீடு மற்றும் நெல் ஆகியவற்றிற்கு காப்பீடு தொகை இதுவரைக்கும் வழங்கவில்லை. இதை கண்டித்தும் இந்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக கனமழையால் சேதமடைந்த வீடுகளுக்கும் உயிரிழந்த கால்நடைகளுக்கும் உரிய நிவாரணம் வேண்டும் என்றும் விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் திருவாரூர் ஆட்சியர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களை திருவாரூரில் இருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி மணிகண்டன்.